அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம்னா, tirupur மாவட்டம் பல்லடத்திற்கு பக்கத்தில் உள்ள இச்சிப்பட்டி என்ற கிராமத்தில் பல நூற்றாண்டுகளாக இச்சிப்பட்டியிலிருந்து ஐயன் கோவில் செல்லும் வழியில் ஒரு நடுகல் உள்ளது. அந்த நடுகல்லை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த நடுகல்லை வந்து எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்க எதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த வழியில் போனவங்க இருந்தால் எட்டி பாருங்க. அந்த நடுகல் வந்து யாரோடதுன்னா, அந்த பகுதி ஆட்சி செய்த அந்த ஒரு குறுநில தலைவராகவும் இருக்கலாம், இல்லை அந்த ஆட்சி பகுதி ஆட்சி செய்த ஒரு தளபதியாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களோட தான் அந்த நடுகல். அந்த நடுகல் இருக்கிற பேர் வந்து கொல்லப்ப நாயக்கன். நான் முதல்ல வந்து இந்த நடுகல்ல எதுக்கு வைக்கிறாங்க அதை பற்றி நாம் வந்து சிந்திக்கணுங்க. நடுகலுங்கிறது ஒரு போரில் வந்து ஒரு போர் வீரன் வந்து சண்டையில் இறந்தாலோ, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து போரிட்டு இறந்தாலோ, இல்லை அந்த பகுதி ஆட்சி செய்த மன்னனோ தளபதியோ ஒரு தலைவனோ அவர்கள் நினைவாக நடப்படுவது நடுகல். இந்த நடுகல் வழிபாடு முறைங்கிறது நமது tamil கலாச்சாரத்தில் வந்து ஒரு மேக்சிமம் 2000 வருஷமாக அது வந்து தொன்று தொட்டே வந்துட்டுருக்குது. ஒரு ஊரோட வரலாறு எப்படி நான் கண்டுபிடிக்க முடியும்னா, அந்த நடுகல் எதை கடத்தால்தான் அந்த ஊரோட வரலாறு நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நடுகல் தான் இந்த கொல்லப்ப நாயக்கரோட வரலாறு. இந்த கொல்லப்ப நாயக்கரோட கல் பாருங்க, ஒரு பாறை, ஒரு தப்பட்டையான கல்லை வந்து செதுக்கிறாங்க. அதாவது கல்லுலேயே செதுக்கிறாங்க ஒரு திருவாசி அமைப்போட. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அது போக தீபம் ஏத்துறதுக்கு தனியாக இருக்குது. ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கல்லையே வந்து அந்த தீபம் ஏத்துறதுக்கு விளக்கு மாடத்தை வந்து அதிலேயே வந்து அப்படியே கொண்டு வந்துக்கிறாங்க. இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் மிஸ் ஆகிருக்குது. அது என்னென்னா, அவருடைய கைகளுமே அவருடைய முகமும் அப்படி சேர்ந்துருக்குது. அதனால தான் வந்து முழுமையாக நம்மளால் வந்து எடுக்க முடியல. ஆனால் இது வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து வழிபட்டு வந்துட்டுருக்குறாங்க. நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி போயிருந்தேங்க. யாருமே வழிபாட்டு இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் நேற்று போகும்போது பார்த்தேன், இந்த வந்து அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது வந்து வழிபட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த வழிபாட்டு முறையை மட்டும் நிற்காம கொல்லப்ப நாயக்கருக்குண்டான எல்லாத்தையும் பண்ணிட்டுருங்க, உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். இந்த பகுதி ஆட்சி செய்த ஒரு தலைவரோட அந்த நடுகல் தான் அது. அந்த பகுதியில் போகிறவங்க எட்டி பாருங்க, இங்கே ஒரு ஜீவன் இருக்குது, இந்த ஜீவன் வந்து நம்ம பகுதி ஆட்சி செஞ்சுக்குது அப்படின்னு நினச்சி எட்டி பார்த்துட்டு போங்க. அதான் வந்து நீங்கள் அந்த கொல்லப்ப நாயக்கனுக்கு வந்து செய்கிற ஒரு கைமாறா இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க.